புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சி மறுபடியும் வந்தால் உண்மையாகவே கிறிஸ்துவ மக்களுடைய குரல்கள் கட்டாயம் கேட்கப்படும். அந்த இதுக்கு அவங்க உடனே ரெமெடி கொடுப்பாங்க, காரணம் தாராளமாக கொடுப்பாங்க. சார், இப்போ இருக்கிற சிஎம் வந்து சார் ஒரு குறிப்பிட்ட நபருக்கு மேலே யாரும் பார்க்க முடியாது சார். இவர் தான் போகணும், இவரை வச்சு தான் போகணும், அப்படி தான் இருக்குது. ஆனால் எடப்பாடியார் சிஎம்மாக இருக்கும்போது யார் அனுமதி கேட்டாலும் ஒரு சாதாரண கிறிஸ்துவம் கூட போய் முதலமைச்சரை சந்தித்து கோரிக்கை மனுவை கொடுக்க முடியும், பிரச்சனையை சொல்ல முடியும். ஆனால் இப்போ இருக்கிற முதலமைச்சரை நான் எழுதி தரேன் சார், நீங்கள் போய் ஒரு சாதாரண ஒரு பாஸ்டர், ஒரு சாதாரண ஒரு பிஷப்பு, இல்லை ஒரு சாதாரண ஒரு பிரச்சனைக்காக முதலமைச்சரை போய் நீங்கள் அப்பாயின்மெண்ட்டு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க நீங்கள் வந்து இன்னார்கிட்ட தான் போகணும், இவங்க மூலியமாக தான் வரணும்னு சொல்லி இப்படிப்பட்ட நிலைமை இன்றைக்கி இருக்குது. ஆனால் எடப்பாடியார் ஆட்சியில் அப்படி கிடையாது. நேராக வர சொல்லுவார், நேராக பார்ப்பாங்க, நேராக சொல்லுவாங்க, அந்தந்த மாவட்டத்தில் கொண்டு வந்து பார்ப்பாங்க. நீங்கள் கடந்த 10 ஆண்டு திருப்பி பாருங்கள், திருப்பி பார்த்து ஒன்றே ஒன்று தான் சார், அதாவது இவங்கன்னா அவங்க வந்து இதை பண்ணுறாங்க அதை பண்ணுறாங்க, என்ன சார் பண்ண முடியும்?